Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை பார்த்துட்டு வரேங்க. முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையோடும் செய்து கொண்டு வரும் பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். முத்திரைகளை செய்யறது சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் சூரிய மறைஞ்சதுக்கு அப்புறமும் செய்யறது நல்லதுங்க. 2 நிமிஷத்துல தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாம். முத்திரைகளை செய்யும் பொழுது தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேர்ல உட்காந்துக்கலாங்க. சந்திரகலா முத்திரை. சந்திரகலா முத்திரையினுடைய பயன்கள்: வாயு பாதைகளை சீராக்கி வாயு பிரச்சனைகளை சரி செய்கிறது. மலச்சிக்கல் சரியாகும். ஜீரணம் மேம்படும். பெருங்குடலை நன்கு இயக்குகிறது. இந்த முத்திரையை 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. Chandrakala முத்திரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? 2 கையிலையும் இருக்கக்கூடிய சுண்டு விரலை, மோதிர விரலை, நடு விரலை இப்படி மடக்கிக்கணுங்க. இந்த கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணுங்க. அதாவது 90 டிகிரி கரெக்டாக இருக்கணும், ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு செய்யலாங்க. Chandrakala முத்திரை ஒவ்வொரு முத்திரையாக போட்டுட்டு வரேங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியுடன் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.